Welcome to Cook with Sara Woking Mom channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் டேஸ்டியான ஒரு மீன் குழம்பு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மீன் குழம்பு பண்ணுறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த மீன் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு பத்து டு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிவிட்டு இதனோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு, நான் பெரிய பெரிய துணுக்காக தான் கட் பண்ணியிருக்கேன், ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த வாணலில் வதக்கி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப ஒரு நாலு டு அஞ்சு வரமிளகாயும் ஆட் பண்ணிவிட்டு இதனோட கலந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஆற விட்டு மிக்சியில் நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்ச பிறகு இப்போ ஒரு பெரிய கடாயில் தேவையான அளவுக்கு நீங்கள் ஆயில் ஆட் பண்ணி ஒரு ஸ்பூன் கடுகு, ஒன்று டு ஒன்றரை ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு இந்த கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ரெண்டு பெரிய வெங்காயம் குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி இது மாதிரி நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்த பிறகு ரெண்டு தக்காளியும் நான் இதனோட ஆட் பண்ண போகிறேன். நல்லா ஸ்லைஸ் பண்ணிவிட்டு இதனோட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா அந்த ஆயிலில் வதங்கி வரணும். பச்சை வாசனை கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. ஸோ கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் உப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா குழண்டு சீக்கிரம் வந்துடும். நீங்கள் உப்பு ஆட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே சீக்கிரமாக அந்த தக்காளி எல்லாமே நல்லா பைண்ட் ஆகிட்டு நல்லா உங்களுக்கு ஒரு குழ குழன்னு ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் கருவேப்பிலை ஆட் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஆயிலோடு சேர்ந்து நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். கருவேப்பிலையும் நல்லா தீஞ்சு போகாது. ஸோ இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட விழுதை ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா அது பைண்ட் ஆகிட்டு நல்லா கொதிச்சு வரணும். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆயில்லாம் தனியாக பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூணு டு நாலு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பவுடர் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்க விடுங்க. நீங்கள் மீன் குழம்பு பண்ணும்போது தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லா வரும்.
இப்போ ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்த பிறகு ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை நான் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். அந்த புளி தண்ணியை ஆட் பண்ணி மறுபடியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா அந்த புளி தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். ஸோ அது வரைக்கும் நல்லா நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நீங்கள் நல்லா கொதிக்க விடணும். அந்த புளி தண்ணியோட வாசம், புளிப்போட ஸ்மெனோ அது எல்லாமே போகிற வரைக்கும் நல்லா நீங்கள் கொதிக்க விடணும். எந்த அளவுக்கு நீங்கள் கொதிக்க விடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மீன் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் உங்கள் மீன் குழம்புக்கு தேவையான தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு கன்சிஸ்டன்சி செக் பண்ணிக்கோங்க. எந்த திக்கான கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு மீன் குழம்பு வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டிங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வாஷ் பண்ணி வச்சுருந்த மீனை எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு மீனை ஆட் பண்ண உடனே ஏன்னா உடனே நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீன் வந்து நல்லா நீங்கள் வேக வச்சா போதும். மேக்ஸிமம் ஃபைவ் மினிட்ஸ், ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே நல்லா வதங்கி வந்துடும். நான் இன்றைக்கி சட்டியில் பண்ணுறதால நான் ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கே நான் போதுமாக நிறு நிறுத்திட்டேன். நிறுத்தின பிறகு மேலாவ கொத்தமல்லியை தூவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட மிஞ்சாது இந்த மீன் குழம்பு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.